இந்த கேமின் பெயர் red light green light. Red light எரியும் பொழுது நகரக்கூடாது, கிரீன் லைட் எரியும் பொழுது நகரலாம்.
ஆரம்பிக்கலாமா? There's a fucking rule in this jungle. எவன் பஸ் இருக்கானோ அவனை எவனும் தடுக்கவே முடியாது. திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து.
ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கேமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீம் வந்துருக்கும். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னு தெரியல. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 MB பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் இருந்துச்சு. அதை அப்டேட் பண்ணதுமே வந்து பார்த்தீங்கன்னா லாபி எல்லாமே வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. இதிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நருட்டோ வந்து கூடிய சீக்கிரமே வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். டே என்னடா கன்ஃபார்மு, அதை தான் தெரிஞ்சிச்சுல, எல்லா ஈவெண்ட்டும் பற்றி பார்த்துட்டோம். இன்றைக்கி என்னடா பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்களா, வரப்போகிற 10ஆம் தேதி தான் நமக்கு நருட்டோ ஈவெண்ட் வந்து வரப்போகுது அப்படின்னு தெரியும். அந்த நருட்டோ ஈவெண்ட்டில் ஃப்ரீ ஈவெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஏகப்பட்டது இருக்குது. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே ஒரு கிளிப் வந்து பார்த்துருப்பீங்க. அட ஆமாங்க, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஸ்குவிட் கேம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே, அதாவது ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கான கோடையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்கப்பா. நீங்கள் லைக் பண்ணால் கமெண்ட் பண்ணால் என் மனசு அப்படியே சந்தோஷத்தில் பட்டாம்பூச்சி மாதிரி பறக்குது. அதனால் ஒரே ஒரு லைக்கு ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை கம்பல்லாம் பண்ணலாம், நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம போஸ்ட் பண்ண கண்டென்ட்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். சரி ரைட், இன்னைக்கு எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேமுக்குள்ளே இருந்திருக்கும். இது என்னடா அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபியூஸ்லாம் ஆகாதீங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாள், அதாவது 10ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீம் ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அந்த ஒரு தீம் ஈவெண்ட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிராயா பண்டலை வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கான ட்ரெய்லர் தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த தீம் ஈவெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும், ஓகேவா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சில மிஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. அதில் ஒரு சில ஸ்க்ரோல்ஸ் வந்து இருக்கும். அந்த ஸ்க்ரோல்ஸை வச்சு தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். இதில் மெயின் ரிவார்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஜிராயா பண்டலை வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணியிருந்தீங்களான்னு தெரியும், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 5 கேரக்டர் இருக்குது. அந்த 5 கேரக்டர் நீங்கள் ஃபுல் பண்ணால் மட்டும்தான் இந்த ஜிராயா பண்டலை நீங்கள் வந்து எடுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே இன்னும் எக்கச்சக்கமான ஃப்ரீ ரிவார்ட்ஸ் எல்லாம் இருக்குது, ஓகேவா. அப்படி இந்த ஃப்ரீ ஈவெண்ட்டில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த க்ளோன் எமோட்டும், அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் சைன் பண்ணுவார் பார்த்தீங்களா, அந்த எமோட்டும் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த ரெண்டு எமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா டேஸுக்கு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. அதாவது ஃப்ரீயாக கொடுக்கறதுக்கு டேஸுக்கு மட்டும் தான் வந்து கொடுக்குறானுங்க. ஒரு மெயினான விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணும். நம்ம சம்மன் பண்ணுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிள் வந்து கொடுக்க போகிறாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா ஒரு டோடை வந்து சம்மன் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி வந்து கொடுக்க போகிறாங்க சம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாபிலையும் யூஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போயா அடிச்சுட்டு அப்புறம் கூட யூஸ் பண்ணிக்க முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கில் ரேட்டு, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டாப் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து மென்ஷன் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு கார்டு, இதோட நேம் கூட எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைங்க, உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டது அந்த ஃபிஸ்ட்டோட அப்டேட்டை பற்றி தான். கமெண்ட்ஸில் போயிட்டு பார்த்தாலே இந்த ஃபிஸ்ட் அப்டேட்டும் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாஸ்கே அப்டேட்டை பற்றி தான் கேட்குறீங்க. சாஸ்கே அப்டேட்டை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லிவிட்டேன். இப்போ ஃபிஸ்ட் அப்டேட்டை பற்றி பார்த்துருவோம், ஓகேவா? நமக்கு ஃபிஸ்ட் அப்டேட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேடட் வீலில் தான் வந்து வரப்போகுது. முற்றிலும் வந்து ஃபேடட் வீலில் தான் வந்து வரப்போகுது. நீங்கள் ஒரு வேளை ஃபிஸ்ட்டே என்கிட்ட இல்லைப்பா, நான் ஃபிஸ்ட்டு எடுத்தே ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த ஒரு சிடோரி ஃபிஸ்ட்டை எடுத்துக்கோங்க. சும்மா வெறித்தனமாக இருக்குன்னு சொல்லலாம். எனக்கு ஃபிஸ்ட்டெல்லாம் வேணாப்பா, இது ஃபேடட் வீலில் வேறு ஏதாச்சும் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபேடட் வீல்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரைவல் அனிமேஷனும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கைவிங்குக்கான ஸ்கின்னுமே வந்து கொடுக்குறாங்க. ரெண்டுமே குராமா தீமு தான், ஓகேவா? வெறித்தனமாக இருக்கு. ஒன்று அது எடுக்கணும்னாலும் எடுங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இது எடுக்கணும்னாலும் எடுங்க. ரெண்டு ஃபேடட் வீலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வர்த்தான ஃபேடட் வீலு. நீங்கள் அந்த நருட்டோ பண்டல் அப்புறம் வந்து சாஸ்கே பண்டலுக்கெல்லாம் ஸ்பின் பண்ணுறது விட இந்த ஈவெண்ட்டில் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஆனால் ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிடும். உங்களுக்கு ஃபிக்ஸ்டு டைமண்ட் தான், இவ்வளோ டைமண்ட்ஸ் தான் ஆகணும் அப்படின்னு முன்கூட்டியே தெரிஞ்சிடும், ஓகேவா? நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜான் 10 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ஈவெண்ட்டுமே வந்து வரப்போகுது. அதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு நருட்டோ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குணாய் நைஃபை வந்து கொடுத்துருப்பானுங்களே, அந்த குணாய் நைஃபை ரிட்டன் பேக் வந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பேனர், நெக்ஸ்ட் லீஃப் வில்லேஜோட ஹெட் பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஜனவரி 10ஆம் தேதி நமக்கு கேமுக்குள்ளே வந்து வரப்போது. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாரும் வந்து கிளைம் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெறித்தனமான ரிவார்டு. இந்த நருட்டோ ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஃப்ரீ ரிவார்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரேரான ரிவார்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃப்ரீ ரிவார்டுமே வந்து வரப்போகுது. அது என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா லாகின் ரிவார்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கானுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில டோக்கன்ஸ் வந்து கொடுத்துருக்கானுங்க. அந்த டோக்கன்ஸ் வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் ஸ்பின் பண்ணுற வவுச்சர்ஸ் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஃப்ரீ ஈவெண்ட்டுமே நமக்கு 18ஆம் தேதி கேமுக்குள்ளே வந்து வரப்போகுது. இந்த நருட்டோ ஈவெண்ட்டில் ஒரு மிஸ்ட்ரி கூட இருக்குது. என்னடா அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இந்த ஒரோச்சிமாரு இருக்காரு பார்த்தீங்களா, அவரு கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நருட்டோ ஈவெண்ட்டில் வந்து வரப்போகிறாங்களா. இதை பற்றி யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரீஅனிமேஷன் ஜூட்ஸு வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல கண்டுபிடிச்சது டோபிராமாவே இருந்தாலும் அதை செயல்படுத்தி அதை நடைமுறைக்கு கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரோச்சிமாரு தான். அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரோச்சிமாருவை மறக்காத மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரீஅனிமேஷன் ஜூட்ஸுவை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிவைல் பாயிண்ட்ல வந்து கொடுக்க போகிறாங்களா. உங்களுக்கு நருட்டோவில் என்ன கேரக்டர் வந்து பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சமனிங் ஜூட்ஸு. இந்த சமனிங் ஜூட்ஸு பற்றி சொல்லணும்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ ரிவார்டு, ஓகேவா? ப்ரோ என்ன ப்ரோ சொல்கிறேன், இது ஃப்ரீ ரிவார்டா ப்ரோ, எப்படி ப்ரோ கிளைம் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு ஒரு ஆப் ஒன்று வச்சிருக்கானுங்க.
என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இதை நருட்டோவில் கொடுத்துருக்க 5 பண்டலையுமே நீங்கள் கிளைம் பண்ணால் மட்டுமே இந்த சூப்பர் எமோட்டை வந்து எடுக்க முடியும். அதாவது இந்த சம்மன் பண்ணுற மாதிரி எமோட்டை வந்து எடுக்க முடியும். டே என்னடா பண்ணுறீங்க, இந்த 5 பண்டலும் எடுக்கணும்னா சாரி ஒரு பண்டல் வந்து ஃப்ரீயாக கொடுத்துறானுங்க. மீதி 4 பண்டல் எடுக்கணும்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10,000 டைமண்ட்ஸுக்கு மேலேயாகும். எங்கேருந்துடா இதெல்லாம் எடுக்கிறது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்களா எப்படி வச்சானுங்க பார்த்தீங்களா. அதாவது நீங்கள் 10,000 டைமண்ட்லாம் 3 நம்ம போட்டுட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மன ஆறுதலுக்கோசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எமௌண்ட்டை ஃப்ரீயாக கொடுக்குறோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கானுங்க. டே என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம லாஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க அந்த ஸ்குட் கேமை பற்றி. இந்த ஸ்குட் கேமும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது ஸ்கிராப் லேண்ட் மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேம் இருக்குது, ஓகேவா. இதை நீங்கள் ப்ளே பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுக்கான கோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வாட்ஸ்அப் சேனலில் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வியர்டான கேம்ஸு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கிராப் லேண்ட்லேயே வியர்டான கேம்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை நம்ம ப்ளே பண்ணி பார்த்துட்டு அந்த கோடை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். மறக்காமல் வாட்ஸ்அப் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்கிராப் லேண்ட் கோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வரும். நீங்களும் வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிகிட்டே ப்ளே பண்ணலாம். இதுக்கு முன்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஓகியோட வீட்டில் இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேப் இருந்துச்சு. அதையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் வந்து கொடுத்துருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஸ்குட் கேமை நம்ம ப்ளே பண்ணும்போது ரியலாக நம்ம ப்ளே பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். நீங்களும் போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஸ்குட் கேம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Love you so much guys.